நாதன் நீதித்துறை மரபுக்கு மாறாக மத கண்ணோட்டத்துடன் செயல்படுவதாக உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியிடம் திராவிடர் விடுதலைக் கழகம் மற்றும் தந்தை பெரியார் திராவிட கழகம் ஆகியவை புகார் தெரிவித்துள்ளன. கரூர் மாவட்டம் மண்மங்கலம் வட்டம் நெரூர் கிராமத்தில் உள்ள சதாசிவ பிரம்மேந்திரர் ஜீவ சமாதியில் அவரது நினைவு நாளில் நடைபெறும் அன்னதானத்தில் சாப்பிட்ட பின்னர் அந்த இலைகளின் மீது பக்தர்கள் உருண்டு வழிபாடு செய்வது வழக்கமாக உள்ளது. கர்நாடக மாநிலத்தில் இதுபோன்று நடந்த நிகழ்வுக்கு உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பின் அடிப்படையில் கரூர் சடங்கு முறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு தடை விதித்தது. இந்நிலையில் இந்த நடைமுறை தொடர்பாக மீண்டும் தொடரப்பட்ட வழக்கை விசாரித்த நீதிபதி திரு ஜி ஆர் சுவாமிநாதன் மத பழக்க வழக்கங்களில் தலையிடக்கூடாது என்று கூறி அதற்கு அனுமதி அளித்தார். அவரது தீர்ப்புக்கு திராவிடர் கழக தலைவர் திரு கி வீரமணி உள்ளிட்டோர் கடும் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் நீதிபதியாக வருவதற்கு முன் ஆர் எஸ் எஸ் முழுநேர உறுப்பினராக இருந்த திரு ஜி ஆர் சுவாமிநாதன் நீதிமன்றத்தை நியாயமான முறையில் நடத்தாமல் ஆர் எஸ் எஸ் மனப்பான்மையோடு நடத்துவதாகவும் எனவே அவரை நீக்க கோரியும் தலைமை நீதிபதியிடம் தந்தை பெரியார் திராவிடர் கழக பொதுச் செயலாளர் திரு கு ராமகிருஷ்ணன் புகார் தெரிவித்துள்ளார். மத வழக்கங்களில் தலையிடக்கூடாது என்றால் குழந்தை திருமணம் போன்ற பழமைவாத நடவடிக்கைகளை தடுத்திருக்கவே முடியாது என்றார் அவர்.
கடந்த காலங்களிலே மத பழக்கம் என்று மட்டும் ஒன்றை வைத்துக்கொண்டு செய்திருந்தால் குழந்தை திருமணங்களை இந்த நாட்டிலே தடுத்திருக்க முடியாது. பெண்கள், கணவனை இழந்த பெண்கள் உடன்கட்டை ஏறுவதை தடுத்திருக்க முடியாது. எல்லாமே மதத்தின் அடிப்படையில் வந்த பழக்கங்கள் தான். ஆனால் நாகரிக சமூகத்திலே மனித வளர்ச்சியிலே இது தேவையில்லாதென்று சட்டங்கள் அதை தடுத்தது. தடுத்து அந்த பழக்க வழக்கங்கள் மாறியது. ஆனால் ஜி ஆர் சாமிநாதன் மட்டும் இன்னும் பழமை வாதத்திலே பழமையிலே ஊறி போய் மக்களையும் அதில் ஈடுபட வேண்டும் என்று இருக்கின்றார்.
இதேபோல் எச்சில் இலைகளில் உருளுவது தொடர்பான வழக்கை விசாரித்த இரு நீதிபதிகள் தீர்ப்பாயம் ஏற்கனவே தடை விதித்துள்ள நிலையில் அதை ரத்து செய்துவிட்டு நீதிபதி திரு ஜி ஆர் சுவாமிநாதன் மாறுபட்ட தீர்ப்பு வழங்குவது நீதிமன்ற மரபுக்கு எதிரானது என திராவிடர் விடுதலைக் கழக பொதுச் செயலாளர் திரு கொளத்தூர் மணி தெரிவித்துள்ளார். எனவே அவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி தலைமை நீதிபதிக்கு கடிதம் எழுதியிருப்பதாக திரு மணி தெரிவித்தார்.
ஒரு மனிதனுடைய கண்ணியமான வாழ்க்கைக்கு, கண்ணியமாக வாழ்வதற்கு எது தடையாக இருக்கிறதோ அந்த பழக்க வழக்கங்கள் கைவிடப்பட வேண்டும் என்பதுதான். அது அரசு தீர்மானிக்க வேண்டும், நீதிமன்றங்கள் தீர்மானிக்கக்கூடாது என்ற ஒரு கருத்தாக இருந்தால் அரசுக்கு ஒரு பரிந்துரை செய்வதை பற்றி அரசு பரிசீலித்து உரிய ஆணைகளை பிறப்பிக்கலாம் என்று கூட சொல்லியிருக்கலாம். அல்லது ஏற்கனவே இரண்டு நீதிபதிகள் அடங்கிய ஆயம் கொடுத்திருக்கிறது, எனவே அதை பரிந்துரைத்து மேலாயத்திற்கு அனுப்பியிருக்கலாம், அவர்களை சிந்திக்க வைத்திருக்கலாம்.
ஆனால் ஏன் இப்படி சொல்கிறார் என்பதுதான் குழப்பமாக இருக்கிறது. அதைத்தான் நாங்கள் உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதிகளுக்கு நாங்கள் எழுதியிருக்கிறோம்.
நீதிபதி திரு ஜி ஆர் சுவாமிநாதன் வழங்கிய தீர்ப்பு மனித நேயத்துக்கு எதிரான செயல் என்று கூறிய திரு கொளத்தூர் மணி, எனவே அவர் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதியாக நீடிப்பது ஏற்புடையதல்ல என்றும் தமது கடிதத்தில் தெரிவித்துள்ளார். மேலும் நீதிபதி திரு ஜி ஆர் சுவாமிநாதன் வழங்கிய சர்ச்சைக்குரிய தீர்ப்புகள் மீது உச்சநீதிமன்றம் விரிவான விசாரணை நடத்த வேண்டும் என்றும், நீதித்துறையின் கோட்பாடுகள் மற்றும் அரசியல் அமைப்பு சட்டத்தை மீறி செயல்படும் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் புகார் மனுவில் திரு கொளத்தூர் மணி வலியுறுத்தியுள்ளார்.